Praise the Lord. பிரியமானவர்களே, தினமும் ஓர் அதிசயத்திலிருந்து இன்றைக்கு அழகான ஒரு வசனத்தை கர்த்தர் உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். வாரத்தின் முதல் நாளில் இன்றைக்கு ஏசப்பா நம்மளை கொண்டு வந்து விட்டிருக்கிறார். அதுக்காக ஏசப்பாவுக்கு thanks சொல்லலாம். சங்கீதம் நூற்றி பதிமூணு ஏழாவது வசனத்தில் அவர் சொல்லியிருக்கிறாருங்க, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாராங்க. எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலுங்க அவர் இந்த வசனத்தை உங்ககிட்ட தாங்க அவர் பேசுறாரு. உங்களுக்காக மாத்திரம்தான் பேசுறாரு. மற்றவர்கள் பார்வைக்கு நீங்கள் மிகவும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் அனுபவித்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அவர் உங்களை உயர்த்துறாருங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை தூக்கி விடுவேன் என்று சொல்லியிருக்கிறாருங்க. கண்டிப்பாக அவர் தூக்கி விடுவாருங்க. எதுல இருந்து தூக்கி விடுவார்? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். நம்மளால மற்றவர்களால நம்ம ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம், மற்றவர்களாக நாங்கள் அசிங்கப்பட்ட நிலையில இருக்கலாம். எந்த இடத்துல நம்ம அசிங்கப்பட்டோமோ அதே இடத்துல அவர் இன்றைக்கு தூக்கி விட வல்லவராக இருக்கிறாருங்க. சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாருங்க. கூட்டி வெளியே தள்ளப்படுகிற குப்பையை போல நம்மளை மற்றவர்கள் தள்ளி வைத்திருக்கலாங்க. ஆனால் அது உதவாதன என்று தூக்கி எறியப்பட்ட வார்த்தைகளாக உங்களுடைய இருதயத்தில் மிகவும் கலங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு ஏசப்பா உங்களை புழுதியிலிருந்து தூக்கி விட போறாருங்க, குப்பையிலிருந்து உயர்த்த போறாருங்க. எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இன்றைக்கு நீங்க இருந்தாலும் அவர் இன்றைக்கு ஒரு வாக்கு தத்தம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாருங்க. அது என்ன வாக்கு தத்தம்? இன்றைக்கு உங்களை குறித்து தாங்க அவர் பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க எந்த உங்களுடைய இருதயத்துல என்ன நினைச்சாலும் அவருக்கு தெரியுங்க. அவர் அதனால தாங்க இன்றைக்கு ஆறுதலான ஒரு வசனத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாருங்க. எங்களுடைய வாழ்க்கையும் அப்படிதாங்க. ஒரு குப்பையான ஒரு வாழ்க்கை, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமை. எங்களுடைய கிராமத்தில் நாங்கள் ஒரு தனி ஃபேமிலியாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அவர் எங்களை சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை உயர்த்துகிறார். எல்லார் மத்தியிலும் நாங்கள் அவமானப்பட்டு அசிங்கப்பட்ட நிலையில தாங்க இருந்தோம். ஆனால் இன்றைக்கு ஏசப்பா எங்களை உயர்த்தி வச்சிருக்கிறாருங்க. எல்லார் காட்டிலும் நாங்கள் ஒரு விசேஷமான மக்களாக தாங்க நாங்கள் இன்றி வரோம் வாழ்ந்து வரோம். கடவுளை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்காக வாழ்ந்து வருகிறதுனால் நாங்கள் எல்லா இடத்திலும் உயர்த்தப்பட்ட நிலையில இருக்கோங்க. நீங்களும் அப்படியாக இருக்கிறீர்களா? எல்லாராலும் வெதுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட நிலையில காணப்பட்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இன்றைக்கு ஏசப்பா உங்களை தூக்கி விட போறாரே. ஆமேன், ஆமேன்.